அறிவுடை பெரியர் இக்காலத்திலே கண்டதும் காதல் என்ற மாயவலையிலே மாட்டிக்கொண்டு சில இளம் உள்ளங்கள் பரிதவிக்கின்றன அல்லவா? உடல் கவர்ச்சியிலே மட்டும் மயங்கி உடன்போக்கு போல ஓடிவிடுகின்றனர். பாலைக்கலி 8 வருவது போலவே அப்படித்தான் ஓடுகின்றனரே. அதிலாவது நிலைத்து நிற்கின்றனரா? அதுவும் இல்லை. சீக்கிரமே வெடித்து விடுகிறது மோதல். நீ பெரிதா நான் பெரிதா என்று. பைபிள் படி பார்த்தால் இருவருமே சமம்தான். ஆதியாகமம் 2:2. ஆனாலும் இல்லறம் என்று வருகின்ற பொழுது இருவரது பணிகளும் வேறு வேறு. எபேசியர் 5:21 முதல் 24 வரை. அது புறநானூற்றிலும் வருகின்றது. புறநானூறு 312. அதை உணர்ந்து இருவருமே இணைந்தே செல்ல வேண்டுமன்றோ? இதையும் தாண்டி உளநூல் படியும் சற்று கவனிப்போம். இல்லற வாழ்வுக்கு நகைச்சுவை மிகவும் அவசியம். நகைச்சுவைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு சாக்ரடீஸ். அவர் இளைஞர்களுக்கு அறம் கூறுவார் தம் திண்ணையிலே அமர்ந்து. இது அவரது சுடுமூஞ்சி மனைவி சாந்திப்பைக்கு அறவே பிடிக்காது. காட்டுக்கூச்சல் போட்டு கத்துவாள். அவரோ கேட்டபாடில்லை. வந்த கோபத்திலே உள்ளே இருந்து ஓங்கி எறிந்தாள் ஒரு குடம் தண்ணீரை. தொப்பளிந்து போனாரே. இது என்ன என்றனர் இளைஞர். சிரிப்பாய் சொன்னார், இதுவரை இடி இடித்ததல்லவா, இப்போது மழை பெய்கிறது என்றார். எல்லோரும் சிரித்தனர். இனி ஷேக்ஸ்பியரது டேமிங் ஆஃப் the ஷ்ரூ என்ற நாடகத்துக்கு வருவோம். அதிலே கத்தரினா என்ற சிடுமூஞ்சி பெண்ணை யாருமே மணந்திட முன்வரவில்லை. ஆனால் துள்ளி வரும் வேலாய் வந்தான் பெட்ரூக்கியோ. எனது நகைச்சுவையால் வெல்வேன் என்று சூளுரைத்தான். முதல் நாளே நகைச்சுவை பண்ணுகின்றான். ரோமாபுரி அழகு தேவதை டயானாவிலும் கூட நீ பேரழகிதானே என்று. அடுத்து நானின்பாவாய் நீநிலை விளக்கே கற்பின் கொழுந்தே பொற்பின் செல்வி என்று வாழ்த்துகிறான். நாணி கூனி கூறுகின்றாள் பெண்ணாத்தாள். விளைவு பல்லோர் முன்னிலையிலும் கூறுகின்றாள் அவள், என் மணாளன், என் இதய நாயகன், மன்னவன், என் ஜீவன், எனக்கு எல்லாம் அவரே என்று. ஆக சிரிப்பும் சீதையுமாக மாறிவிட்டாள் சிறுமூஞ்சியாய் இருந்தவள். இணைபெரியா காதலர் ஆகிவிட்டனர் மணாளனின் நகைச்சுவையால். நம் தம்பதியர்களுக்கு இவர்கள் ஒரு பாடமன்றோ?